ஓம் நம சிவா ஆதிசக்தியே நம. வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அறிவோம் அமானுஷ்யம் சேனலில் ஆன்மீக அன்பர்களை ஓம் நம சிவாய. சரவணபவ முருகா சண்முகா. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, நிறைய கேள்விகள். எந்த திசையை பார்த்து விளக்கேற்றுறது சாமி அப்படின்னு, எந்த திசையில் எல்லாருமே விளக்கு ஏற்றுறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் எல்லாரும் விளக்கேற்றுனா காசு வரும்னு நினச்சி விளக்கேற்றுறதுக்கு கேட்குறாங்க. வாஸ்தவம் தான், ஐஸ்வர்யம் ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த உலகத்தில் கலியுகத்தில் வாழ்கிறதுக்கு பணம் ரொம்ப முக்கியம் ஒரு பக்கம். இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அக்னி நீங்கள் சுடர் ஏற்றிடுறீங்க, தீபத்தை ஏற்றிடுறீங்க. தீபம் ஏற்றினோன்னே அது எந்த திசையை நோக்கி எரியும்னு நினைக்கிறீங்க? எல்லா திசையையும் அதோட வெளிச்சம் ஒளிக்கீற்றணியானது எல்லா பக்கமும் பரவதான் செய்யும். மேலேயும் சரி, கீழேயும் சரி, சைடும் சரி. இப்போ அதுக்கு எந்த திசையை திசைன்னு சொல்லுவீங்க? நீங்கள் வேணால் விளக்க திருப்பி வச்சு விளக்கோட அந்த நுனிப்பகுதி வந்து வடக்கோ கிழக்கோ மேற்கோ தெற்கோ நீங்கள் திருப்பி வச்சுக்கலாமே ஒளிய. தீபமானது எரியக்கூடிய ஜுவாலையானது எல்லா திசையும் தான் எரியும். மேலையாக இருக்கட்டும், கீழேயாக இருக்கட்டும், சைடாக இருக்கட்டும், அனைத்து திசைகளிலும் அதோட ஒளிக்கீற்றணி பரவதான் செய்யும். அதனால் தயவுசெய்து விளக்கு ஏற்றுறது மட்டும் திசையை பார்க்காதீங்க, விளக்கு ஏற்றுங்க, அவ்வளோதான் விஷயம். நீங்கள் எந்த திசை இப்போ தீ பந்தமாக இருக்குது, அந்த காலத்தில் தீ பந்தம் இருக்கும், பந்தத்தை ஏற்றியாச்சு, அதை எந்த பக்கமாக திருப்பி வைப்பீங்க? நீங்கள் வேணால் இது வடக்குன்னு வடக்கை நோக்கி வைக்கலாமே ஒழிஞ்சு, ஆனால் தெற்கில் குத்துனா தான் வடக்கு பக்கம், தெற்கில் நிப்பா நிறுத்தி வைத்தால் வடக்கு பக்கம் தெரியும், வடக்கை திருப்பி வச்சா தெற்கு பக்கம் பார்த்தா மாதிரி இருக்கும். இந்த பார்க்குற பார்வை பெருசு இல்லை, எரியிற தீபம்தான் முக்கியம். ஏன் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம உடம்புல ஜீவனானது அக்னியோட தத்துவத்தில் இருக்குது, சரியா? அந்த ஜீவன் அது சிவனை அடையணும். சிவன் அப்படின்னா அவங்கவுங்க வணங்குற தெய்வம்னு வச்சுக்கோங்க. நம்ம இதில் சிவன்னு சொல்கிறோம், ஒவ்வொருத்தங்க கர்த்தாம்பாங்க, ஒவ்வொருத்தங்க அல்லாம்பாங்க, ஒவ்வொருத்தங்க புத்தாம்பாங்க, எப்படி வேணாலும் வச்சுக்கிட்டோம். புத்தராக இருந்தாலும் இந்தியாவிலேருந்து போனவர் தானே.
அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆக யார் எப்படி கூப்பிட்றீங்களோ அப்படி வரப்போகிறாரு. நீங்கள் கர்த்தான்னு கூப்பிட்டா கர்த்தான்னு வரப்போகிறாரு, சிவான்னு கூப்பிட்டா சிவான்னு வரப்போகிறாரு, அல்லான்னு கூப்பிட்டா அல்லான்னு வரப்போகிறாரு. இறைவன் நீங்கள் கூப்பிட்ற ரூபத்தில் வரப்போகிறாரு. நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அந்த ரூபத்தில் உங்களுக்கு வந்து வழிகாட்ட போகிறாரு. அவ்வளோதான் விஷயமா ஒழிஞ்சு இதில் இந்த ரூபத்தில் வந்தால் தான் இறைவன்கிறது இதெல்லாம் கிடையாது. அது ஒரு ஒளி பிளம்பு, ஒரு பரம்பொருள், பேரண்ட ஒளி அப்படின்னு சொல்லலாம். அந்த பேரண்ட ஒளி நீங்கள் கூப்பிடுற பரிமாணங்களில் அதோட ஒரு சிறு கீற்றணிகள் மற்ற விஷயங்கள்லாம் சொல்லிக்கலாம். அவருக்கு நிகர் உலகத்தில் யாருமே இல்லை, இந்த பிரபஞ்சத்திலே இல்லை. அவருக்கு நிகர் அவர் அவர் மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவரோட தத்துவமாக தான் பேரண்ட ஒளியின் ஒரு அம்சமாக ஒரு ஒளி கீற்றணி, ஒரு ஒளி ஜோதியை பார்க்குறோம். அதனால தான் வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொன்னார். வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொன்னார். ஸோ ஒளியோட நீங்கள் ஒளி ஏற்ற ஏற்ற உங்களுக்குள்ள அக ஒளி மேலே வரும். அக ஒளியானது கிளம்பும், அக ஒளி பிரகாசிக்கணும். ஸோ அதன் அடிப்படையில் தீபம் ஏற்றுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒன்று. ரெண்டாவது விஷயம், நல்ல எண்ணெய், எள்ளுலேருந்து எடுக்கப்பட்ட எண்ணெயில் ஏற்றுனோம்னா மோர் இன்டேக் ஆஃப் ஆக்சிஜன், அந்த ரூமில் அதிகமான ஆக்சிஜனை வந்து அப்சார்ப் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து அந்த எள்ளு எண்ணெய்க்கும் பசு நெய்க்கு இந்த மாதிரி எண்ணெய் வித்துக்களுக்கு உண்டு. ஸோ அதை அதன் அடிப்படையில் வெளியில் இருக்கிற சுத்தமான காற்றை அதை உள்ளே வாங்கும் போது அந்த ரூமை வந்து ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன்னு சொல்லக்கூடிய நேர்மறை சக்திகளாக உள்ளே வரும். ஆனால் இன்றைக்கி பெட்ரோலியம் ப்ராடக்டாக இருக்கக்கூடிய கேண்டில் மெழுகுவர்த்தி ஏற்றுறாங்க இல்லையா? ஸோ அது வந்து கார்பன் டை ஆக்சைடையோ கார்பன் மோனாக்சைடையோ இன்னும் பல வாயுக்களையோ விஷ வாயுக்களை வெளியிடலாம். அதாவது பிரபஞ்சத்துக்கு இயற்கைக்கு பொல்யூட் ஆகக்கூடிய, அதாவது சுற்றுச்சூழலை கெடுக்கக்கூடிய புகையாக வெளியில் வரலாம். ஸோ அதனால் எள்ளு எண்ணெயில் ஏற்றுற தீபம் ரொம்ப நல்லது. பசு நெய்யிலேருந்து ஏற்றிக்கலாம், அல்லது இலுப்பை எண்ணெய், புங்கை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்ப எண்ணெய், இந்த மாதிரி வேப்ப எண்ணெயெல்லாம் ரொம்ப பாதகமான செயல்களை ஏற்படுத்தும். எதுக்கு பாதகமான செயல் ஏற்படுத்தும்னா, சித்தர்கள் வந்து மாரண வித்தை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வித்தை வேண்டாம்? மாரண வித்தை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேப்ப எண்ணெய்னா மாரணமாகும், எதிரி மாரணம்.
அதனால் வேப்பெண்ணெய் கலக்கம் வேணாம் அப்படிங்கிறார். பராசக்தியோட கோபத்துக்கு ஆளாகும் அப்படின்னு. அதனால் பசுனை, நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இழுப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இந்த மாதிரி பஞ்ச எண்ணெய்கள் நம்மளே வாங்கியாந்து சேர்த்துக்கலாம். பஞ்ச எண்ணெய்ன்னு விற்கிறத கூட எப்படி நம்ம நம்ப முடியும்? நல்லா எல்லாத்துலேயும் ஒரு கால் கால் கிலோ நல்லெண்ணெயை கொஞ்சம் ரிச்சாக அதிகப்படுத்திக்கலாம். விளக்கெண்ணையும் ஏற்றிக்கலாம், தப்பு இல்லை. ஸோ அதனால் இந்த எண்ணெய்களில் ஏற்றுறது நல்லது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் ஏது ஒளி ஏற்றுன்னு, அதாவது தீபம் ஏற்றுறது தான் முக்கியமே ஒழிஞ்சு தீபம் எந்த திசையை நோக்கி எரியுதுன்னு நீங்கள் சொல்லுவீங்க, சொல்ல முடியுமா உங்களால்? வடக்கு முகமாக ஏற்றுங்கள், வடக்கு முகமாக ஏற்றுங்கள், கிழக்கு முகமாக ஏற்றுங்கள். நீங்கள் ஏற்றிடுவீங்க. எரியிற தீபம் எல்லா முகமாகவும் தான் பிரகாசிக்கும். அதனால் நமக்கு எல்லா முகமும். அதனால் தெற்குலேருந்து வர்றவர் வியாபாரம் பண்ண வந்தால் காசு வேணான்னு சொல்லிடுவோமா? இல்லை வடக்குலேருந்து வர்றவர் நமக்கு பணம் தர்றதா இருந்தால், இல்லை ஒரு பொருள் தர்றதா இருந்தால் வேணான்னு சொல்ல போகிறோமா? கிழக்குலேருந்து வர்றவரோ மேற்குலேருந்து வர்றவரோ தர்றது வந்து வேணான்னு சொல்லிக்க போகிறோமா? அப்போ கிழக்குலேருந்து வர்ற காற்று ஆகாதா? மேற்குலேருந்து வர்ற காற்று ஆகாதா? வடக்கு தெற்குலேருந்து வர்ற காற்றுகள் ஆகாதா? காற்று காற்று தான், ஒளி ஒளி தான். அதனால் ஒளி ஏற்றுறது தான் முக்கியமாக ஒழிஞ்சு திசையை பார்க்காதீங்க தயவு செய்து. எல்லா திசையும் இறைவனோட இந்த பிரபஞ்சமாக பூமியே உருண்டைங்கிறான். நீங்கள் எங்கேருந்து சூரியன் உதிக்குது, மேற்க மறையுதுன்னு சொல்கிறோம். அவங்கவுங்க இருக்கிற இடத்துல மறையுது, ஆனால் வேறொரு இடத்துல உதயமாகிட்டு தானே இருக்குது. அதனால் அவர் என்றைக்கு மறையவும் இல்லை. பூமியோட சுழற்சியில் இந்த மாதிரி தெரியும். இப்போ பூமி சுற்றி வரையில் நம்ம கிழக்கு இருக்கிறோம்னா அந்த அந்த சுற்றி போகையில் அங்கே மேற்க போகலையா? நம்ம எல்லா பக்கமும் நம்மளும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் ஏ விளக்கேற்றுங்க, திசையை பார்க்குறது அவரவர் நம்பிக்கையை பொறுத்து. என் தெற்கு வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளை குரு பகவானை வேண்டி தட்சிணாமூர்த்தி கடவுளை தெற்கை பார்த்து நம்ம வேண்டுறோம், ஞானம் கிடைக்கணும் அப்படின்னு, குரு பார்வை வேணும் அப்படின்னு. அப்போ மட்டும் தட்சிணாமூர்த்தி தெற்கை பார்த்து ஆகுமா? தெற்கு யம திசைன்னு சொல்கிறோம். ஏன் யம திசை நல்ல திசை இல்லையா? மேற்கு சனி திசைன்னு சொல்கிறோம், சனி திசை நல்ல திசை இல்லையா? கிழக்கு சுப திசை, வடக்கு குபேர திசை அப்படின்னு. எல்லாருக்கும் பணம் மட்டுமே வேணும்னு வடக்கு மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியாதுல்ல. காளியோட தெற்கு திசை வந்து கெ தெற்குன்னு தான் சொல்கிறோம். காளி மாதா மாதிரி ஞானத்தை கொடுக்குறதுக்கு யார் இருக்கா? இப்படி பல கேள்விகளை கேட்டுக்கிட்டே போகலாம். ரொம்ப பெருசாக டாபிக் போகும். இதுவே எட்டு ஒம்பது நிமிஷம் ஆயிடுச்சு. நம சிவாய. ஆதிசக்தியே நமக.